Hello friends, welcome back to Tamil Display. இன்றைக்கி நம்ம கேமராவில் பதிவான நம்ப முடியாத சில சம்பவங்களை தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ரூமில் நிறைய பசங்க இருக்கிறாங்க, நிறைய பேர் உட்கார்ந்து இருக்கிறாங்க, கொஞ்சம் பேர் எந்திரிச்சு நிற்கிறாங்க. இதில் ஒரு மதில் திடீர்னு எதிர்பாராத நேரத்தில் அப்படியே இடிஞ்சு கீழே விழுது. அதில் நின்றுட்டு இருந்த பசங்க கொஞ்சம் பெஞ்சு மேசை அப்படின்னு எல்லாத்தையும் சேர்த்து இழுத்துட்டு போயிடுச்சு. இது கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்க முடியாத ஒரு சம்பவம். இந்த சுவர் இந்த அளவுக்கு பலகீனமா இருந்திருக்கா அப்படின்னு இதை பார்க்கும்போது தான் தெரியுது. அதுலேயும் இது முதல் மாடி, அதனால மேலே இருந்து எல்லாரும் கீழே என்ன ஆச்சு அப்படின்னு எட்டி பார்த்துட்டு இருக்கிறாங்க. இப்படியெல்லாம் நடக்குமா அப்படின்னு பார்க்கும்போதே நம்ப முடியல தான். அடுத்தது இங்கிருந்து வீடியோல பார்க்குறதும் கொஞ்சம் கூட நம்ப முடியாத ஒரு சம்பவம். இந்த ரூட்ல நிறைய கார் வண்டி போயிட்டு இருக்கு. இதே மாதிரி மேலே பாலம் மாதிரி இருக்கிற அந்த பகுதியில நிறைய கார் வண்டி ட்ரக்கு எல்லாமே போயிட்டு இருக்கு. எல்லாமே பார்க்கறதுக்கு சாதாரணமாக தான் இருக்கு. திடீர்னு மேலே போயிட்டு இருக்கிற ஒரு ட்ரக்கு அப்படியே தலைகீழ கவிழ்ந்து இந்த பக்கம் விழுந்துடுச்சு. ஏற்கனவே அந்த நேரம் பார்த்து ஒரு ட்ரக் வண்டி ரோட்ல போயிட்டு இருக்கும்போது அது மேலே இது விழுந்து ஆக மொத்தத்தில் ரெண்டு வண்டியும் சேர்ந்து உருள்ற மாதிரி ஆயிடுச்சு. இந்த ரோடு ரொம்ப பரபரப்பான எப்போதும் ஆட்கள் நடமாடிட்டு இருக்கிற இடம். அதனால இது எப்படி நடந்தது அப்படின்னு சுத்தி இருந்த எல்லாரும் நம்ப முடியாம பார்த்துட்டு இருக்கிறாங்க. ரெண்டு பெரிய வண்டியை இனி தூக்கி எடுத்தாகணும். இந்த வீடியோல பாக்குறது இந்த ரோடு ரொம்ப சாதாரணமா தான் இருக்கு. இந்த ரோட்ல எப்படி இப்படி ஒரு சம்பவம் நடக்குது அப்படின்னு கண்ணால பார்த்தும் கூட நம்பவே முடியல. நல்ல பட்டப்பகல் நேரத்துல திடீர்னு ஒருத்தர் வேகமா ஓடி வராரு. பின்னாடியே ஒரு லேடியும் ஓடி வராங்க. எதையோ பார்த்து தான் ஓடி வந்துட்டு இருக்கிறாங்க. பின்னாடி இவ்வளோ புழுதியும் மண்ணு கல் அப்படின்னு எல்லாம் சேர்ந்தே வந்திருக்கு. ஏதோ விழுந்து தரமட்டம் ஆகிடுச்சு போல. இந்த புழுதிக்கு நடுவில் விழுந்து நல்ல வேளை அவங்களுக்கு ஏதோ ஆகலை. பார்க்கறதுக்கே நம்ப முடியாத காட்சி தான். இப்படியெல்லாம் நடக்குமா அப்படின்னு. ஒரு நிமிஷத்துக்கு முன்னாடி வேற மாதிரி இருந்த இடம் அடுத்த ஒரு நிமிஷத்துல வேற மாதிரி மாறிடுச்சு. இதே மாதிரி தான் இங்கே இந்த வீடியோல பார்க்குற இந்த தெரு ரொம்ப ரொம்ப சாதாரணமா இருக்குது. நிறைய ஆட்கள் அங்கேயும் இங்கேயும் நடந்து போயிட்டே இருக்கிறாங்க. ஆனா அதுக்கப்புறம் நடந்த ஆட்கள் எல்லாம் அந்த பக்கம் எட்டி பார்த்துட்டு என்னவோ நடக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் மெதுவா நடந்து போறாங்க. வேற ஏதோ கட்டிடத்தை தகர்க்கிறதுக்கான வேலை நடக்குது. ஆனா அது இந்த அளவுக்கு இவ்வளவு தூரம் பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்னு நினைச்சு கூட பார்க்கல. அதோட அழுத்தம் இங்க வர வந்து இந்த இடம் ஒரு நிமிஷத்துல ஒரே செகண்ட்ல எப்படியெல்லாம் மாறி போயிருச்சு பாருங்க. அந்த நேரம் பார்த்து தான் மூணு நாலு பேர் அந்த தெருவில் நடந்து போயிட்டு இருக்கிறாங்க. எல்லாமே ஒரு நிமிஷத்துல முடிஞ்சு போயிடுச்சு. யோசிக்கிறதுக்கான நேரம் கூட கிடையாது. இதே மாதிரி இங்கே இந்த வீடியோவில் ஒரு பெரிய ட்ரக்கை ஓட்டிட்டு இருக்கிற ஒரு டிரைவரை தான் பார்க்குறோம். அவரே நினைச்சு பார்க்கல அடுத்த நிமிஷம் இப்படியெல்லாம் ஆகும் அப்படின்னு. எதிரில் ஒரு பெரிய லாரி போகுது. அந்த லாரியிலிருந்து மண் தூசி புகை அப்படின்னு எல்லாமே கலந்து இவர் பக்கமாக வந்திருக்கு. அந்த ஜன்னல் வழியே எல்லாம் அவர் மேலே வந்து விழுதுது. அதுக்குள்ள ஆள் தடுமாறி போயிட்டாரு. வண்டியும் தாறுமாற ஓட ஆரம்பிச்சது. வண்டியை கட்டுப்படுத்தவே முடியல. அவரே எழுந்திருக்க முடியாத நிலைமையில இருக்கிறாரு. இப்படி தாறுமாற ஓடி கடைசியில இந்த மாதிரி ஒரு பக்கத்துல போய் விழுந்திருக்கு. அந்த ட்ரக்ல இருந்த கேமராவில் இந்த சம்பவம் எப்படி நடந்தது அப்படின்னு அப்படியே பதிவாயிருக்கு. அதை பார்த்து தான் இதையே தெரிஞ்சுக்கிட்டாங்க. இதே மாதிரி இங்க இந்த வீடியோல காருக்கு டீசல் போட்டுட்டு இருக்கிற ஒருத்தரை தான் பாக்குறோம். ஒரு நிமிஷத்துல அந்த இடமே நெருப்பு பத்த ஆரம்பிச்சது. உடனே உஷாராயி எல்லாத்தையும் வேக வேகமா அணைச்சாச்சு. அடுத்தது இங்க இந்த வீடியோல பாக்குறது நல்ல கனமழை பொழிஞ்சிட்டு இருக்கு. நிறைய ஆட்கள் நடந்து போயிட்டு இருக்கிற பரபரப்பான ரோடு தான் இது. அந்த ரோட்டுக்கு ஓரமா நின்றுட்டு இருந்த ஒரு மரம் திடீர்னு அப்படியே வேரோட சாஞ்சு கீழே விழுந்துடுச்சு. நல்ல வேளை அந்த நேரம் பார்த்து யாரும் அதுல நடக்கல. வீடியோல பாக்குறது கொஞ்சம் கூட நம்ப முடியாத ஒரு சம்பவம். இந்த கடையை விட்டு இப்பதான் இந்த லேடி வெளியே போறாங்க. கடையை க்ளோஸ் பண்றதுக்காக கொஞ்சம் கொஞ்சமா ஷட்டரை பூட்டிக்கிட்டே இருக்கிறாங்க. அந்த ஷட்டரும் கொஞ்சம் கொஞ்சமா கீழே இறங்கி வந்துட்டே இருக்குது.
அதுக்குள்ள மறுபடியும் இந்த லேடி கடைக்குள்ள எதையோ எடுக்கிறதுக்காக வேகமா ஓடி வந்தாங்க. வந்த வேகத்துல கடைக்குள்ள போயிடலாம் ஷட்டர் மூடுறதுக்குள்ள அப்படின்னு நினைச்சு உள்ள நுழைஞ்சவங்க அந்த நேரம் பார்த்து ஷட்டர் பூட்டிடுச்சு. அதுக்கு நடுவுலே சிக்கிக்கிட்டாங்க. இதை பார்த்து எல்லாரும் வேகமா ஓடி வந்து தூக்குறதுக்கான நேரம் கூட இல்லை. யாருமே இல்லை அப்படின்னு நினைச்சுதான் ஷட்டரை பூட்டுனாங்க. அந்த நேரம் பார்த்து இடையில போய் இந்த லேடி சிக்கிக்கிட்டாங்க. எங்க இந்த வீடியோல உயரமான மலையில ரெண்டு பேர் நிக்கிறாங்க. அங்க இருக்கிற ஒரு பாறை மெதுவா உருள ஆரம்பிச்சது. ஒரு நிமிஷம் கூட ஆகல. ரொம்ப பெரிய பாறாங்கல், கீழே எல்லாமே தாழ்வான இடம் அப்படிங்கிறதுனால ரொம்ப வேகமா போயிடுச்சு. அங்க நிறைய வீடுகள் இருக்கு. போன வேகத்துல ஒரு வீட்டு மேலதான் விழுந்திருக்கு. மேல இருந்து பார்த்தவங்களுக்கு இதை நம்பவே முடியல, அதை தடுக்கவும் முடியல. ஏதோ ஆட்கள் சேர்ந்து தள்ளி விட்ட மாதிரி இவ்வளவு வேகமா போய் உருண்டு விழுந்திருக்கு. அடுத்தது இங்க இந்த வீடியோல பாக்குறது ரோட்ல ஒரு கார் போயிட்டு இருக்கு. எதிரில் வந்துட்டு இருக்கிறது ஒரு ட்ரக்கு. இந்த ட்ரக்கு எங்க போகுது அப்படின்னு அதுக்கே தெரியல. அந்த மாதிரி தாறுமாறா ஓட ஆரம்பிச்சது. ஒரு கார் மெதுவா ஒதுங்கி போயிடுச்சு. இந்த கார் எங்க போறதுன்னு தெரியாம ரிவர்ஸ்ல வந்துகிட்டே இருக்குது. போகிறதுக்கு வழியும் கிடையாது. அது அப்படி ஒரு வேகத்துல வந்து எப்படியோ ஒரு வழியா ஒதுங்கி போயிடுச்சு. காரை ஓட்டிட்டு போனவருக்கு அது ஒரு மறக்க முடியாத நிமிடங்கள் ஆயிடுச்சு. அடுத்தது இங்க இந்த வீடியோல இந்த கட்டிடத்தை இடிக்கிறதுக்காக எல்லாம் தயார் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இது தெரிஞ்சு எல்லாருமே அதை வேடிக்கை பாக்குறதுக்காகவும் தயாரா இருக்கிறாங்க. ஆனா அதோட புழுதியும் மண்ணும் இவ்வளவு தூரத்துக்கு வரும் அப்படின்னு அதுல நின்றுட்டு இருந்த யாருமே எதிர்பார்க்கல. அதனால ஒரு நிமிஷத்துல என்ன நடந்தது அப்படின்னு யோசிக்கிற அளவுக்கு எல்லாருமே மிரண்டு போயிட்டாங்க. இங்க ஒரு சம்பவம் நடக்க போகுது அப்படின்னு தெரிஞ்சதுனால இன்னும் கொஞ்சம் ஒதுங்கி நின்று இருக்கலாம். ரொம்ப ஆர்வத்தினால எல்லாரும் பக்கத்துல போய் நின்று இருக்கிறாங்க. ஆனா யாருக்கும் எதுவும் ஆகல. இதே மாதிரி இங்க இந்த வீடியோல பாக்குறது ரோட்டோரமா காய்கறி கடை வச்சுட்டு ஒரு ஸ்டூல் போட்டு உட்கார்ந்து இருக்கிறாரு. திடீர்னு ஒரு பைக்கு கட்டுப்படுத்த முடியாத வேகத்துல இவரை பார்த்து வந்திருக்கு. இவர் நினைச்சு கூட பார்க்கல. அந்த காய்கறி கடை தான் இவரை காப்பாத்துச்சுன்னு சொல்லணும். அது தடுத்ததுனால இவருக்கு எதுவும் ஆகல. கொஞ்ச நேரத்துல அந்த இடமே மாறி போயிடுச்சு. அடுத்தது இங்க இந்த வீடியோல பாக்குறது ஒரு ட்ரக்கு தான். இது ரொம்ப ரொம்ப நீளமான ட்ரக்கு. அதனால இது எப்படி திரும்புறது அப்படின்னு தெரியாம டிரைவர் மட்டும் திரும்பி இருக்கிறாரு. பின்னாடி இருக்கிற கண்டெய்னர்லாம் அது ஒரு திசையில நிக்குது. ரோட்ல திரும்பி நேரா நிக்கிறதுக்கே எவ்வளவு சிரமப்பட வேண்டியிருக்கு. ரொம்ப ரொம்ப நீளமான ட்ரக்கு. இங்க இந்த வீடியோல பார்க்கறது கொஞ்சம் கூட நம்ப முடியாத ஒரு சம்பவம். இங்க ஒரு கார் வருது. இது ஒரு ரயில்வே ட்ராக். அதனால ட்ரெயின் வந்துகிட்டே இருக்குது. ட்ரெயின் அங்கதானே தூரத்துல வந்துட்டு இருக்கு. அதுக்கு முன்னாடி போயிடலாம் அப்படின்னு நினைச்சு கடக்கிறதுக்குள்ள அது மின்னல் வேகத்துல பக்கத்துல வந்துடுச்சு. வந்த வேகத்துல இந்த காரையும் சேர்த்தே தட்டிட்டு போயிருக்கு. ட்ரெயின் போனதுக்கு அப்புறம் அந்த இடத்துல எல்லாருமே கூடிட்டாங்க. கார் ஒரு பக்கமா இப்படி ஒரு நிலைமையில இருந்திருக்கு. ட்ரெயின் தூரத்தில் வர மாதிரியே தெரியும், ஆனால் திரும்புறதுக்குள்ள பக்கத்தில் வந்துடும். அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் பார்க்குறது ஒரு பெரிய லாரி. அந்த லாரி நிறைய பொருட்கள், அது மேலே மூணு பேர் உட்காந்துருக்குறாங்க. அது மெதுவாக அந்த காம்பவுண்டுக்குள்ளே தான் நுழைய போகுது. அது உள்ள நுழையிறதுக்கு சரியாக தான் இருக்குது. ஆனால் மேலே மூணு பேர் இருக்கிறாங்க. இறங்குனா மட்டும்தான் இந்த லாரியால் உள்ளே போகவே முடியும். அதை பற்றி யோசிக்காமல் இருந்ததுனால இதில் இடிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஏதோ டிரைவர் அதோட வண்டியை நிறுத்திட்டாரு. அதுக்கப்புறம் தான் கீழே எல்லாரும் இறங்கி வந்திருக்கிறாங்க. இங்கே இந்த வீடியோவில் பார்க்குறது நம்ப முடியாத சம்பவம் தான். இந்த வீட்டுக்குள்ளே ஒரு சிறுத்தை இருக்குது அப்படின்னு சொன்னால் யாராவது நம்புவாங்களா? ஆமாம், சிறுத்தை பதுங்கி இருக்கிறது பார்க்கறதுக்கு கூட தெரியவே இல்லை. அந்த அளவுக்கு அந்த இடத்தோட தத்ரூபமாக ஒட்டி போயிடுச்சு. கூர்ந்து பார்த்தா தான் தெரியுது இங்கே ஒரு உருவம் இருக்கிறதே. எவ்வளவு பெரிய முகமாக இருக்குது பாருங்களேன். எங்க வீடியோ எடுக்கிறவர் அப்படியே நேருக்கு நேர் உத்து பார்த்துட்டு இருக்கு.
மண்ணோட மண்ணா மண்ணு கலரே மாறி போயிடுச்சு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் எதையோ பார்த்து ரெண்டு பேரும் வேகமாக உள்ளே ஓடி வந்துட்டாங்க. கதவையும் பூட்டிக்கிட்டாங்க. வெளியே என்ன நடக்குதுன்னு பார்க்கறதுக்காக இந்த இடத்துல நிற்கிறாங்க. வேகமாக வந்துட்டு இருக்கிறது ஒரு மாடு. கதவு பூட்டியெல்லாம் எந்த பயனும் இல்லை. வந்த வேகத்தில் கதவெல்லாம் தள்ளிட்டு உள்ளே வந்துடுச்சு. இதோட கண்ணில் படாமல் எங்கேயாவது மறைஞ்சிருந்தா தான் தப்பிக்க முடியும் அப்படின்னு இடத்த தேடுறதுக்காக ஓடியே போயிட்டாங்க. ஆனால் உள்ளேருந்து எல்லாரும் கத்துனதுனால வந்த வேகத்தில் மாடு மறுபடியும் ரோட்டுக்கே ஓடி போயிடுச்சு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் ராத்திரி நேரத்தில் உலா வந்துட்டு இருக்கிற ஒரு யானையை தான் பார்க்குறோம். முதல்ல மதில் இருக்கிறத பார்த்தது திரும்பி போகுது. அதுக்கப்புறம் இவ்வளோ சுற்றி போகணுமா அப்படின்னு யோசிச்சு இது ரொம்ப ஈஸியாக இருக்குன்னு மதிலையே தள்ளி விட்டுடுச்சு. யானை பலம் அப்படின்னு சொல்றது இதுதான் போல. ஒரு தும்பிக்கைக்கு இந்த மதிலெல்லாம் எவ்வளோ சாதாரணமான விஷயமா இருந்திருக்கு. இப்போ யானைக்கு பெரிய பாதையே கிடைச்சிடுச்சு. இதே மாதிரி இங்கே இந்த வீடியோவில் ஒரு தடுப்பு இருக்குது. கார் போனதும் அந்த தடுப்பு கீழே இறங்குறதுக்காக வருது. அந்த நேரம் பார்த்து ஒரு மினி டெம்போவும் வந்துட்டு இருந்தது. இந்த தடுப்பு இறங்குறதுக்குள்ள போயிடலாம் அப்படின்னு நினைச்சிருப்பாரு போல. பின்னாடி இருந்தவர் தான் தடுக்கி கீழே விழுற மாதிரி ஆயிடுச்சு. அடுத்தது இங்க இந்த வீடியோவில் மலை உச்சியில சைக்கிள் ஓட்டிட்டு போறதை தான் பார்க்குறோம். அந்த ஒத்தையடி பாதையில இடமே இல்லை. ஆனால் அதில் கூட சைக்கிள் எப்படியாவது ஓட்டலாம் அப்படின்னு நினைச்சு மெதுவாக போகும்போது சின்ன தடுமாற்றம், அவ்வளோதான். சைக்கிளோடு சேர்ந்து ஆளும் கீழே விழுந்துட்டாரு. ஏதோ கொஞ்சம் உயரம் கம்மியாக இருந்ததுனால அதோட எந்திரிச்சிட்டாரு. எங்க இந்த வீடியோல பாக்குறது கேட்டை எட்டி தாண்டி ஒருத்தர் உள்ள நுழையிறாரு. இவ்வளோ ஈஸியா காம்பவுண்டுக்குள்ள போயிட்டோம் அப்படின்னு ஒரே சந்தோஷம் தான். ஆனா அடுத்த செகண்டே இப்படி நடக்கும் அப்படின்னு நினைச்சு கூட பார்க்கல. இவர் வருவாருன்னு எதிர்பார்த்துட்டே இருந்த மாதிரி மின்னல் வேகத்துல முன்னாடி வந்து நின்னது ஒரு டாகு. அவ்வளோதான், ரெண்டு கையையும் அப்படியே தூக்கிட்டாரு. அதுக்கு மேலே அது கத்த ஆரம்பிக்கவும் ரெண்டு காலையும் மேலே தூக்கி வச்சு அப்படியே கேட்டை எட்டி தாவி மறுபடியும் ரோட்டுக்கே போய் சேர்ந்துட்டாரு. இப்படி ஒரு ஆள் இருக்கிற விஷயம் தெரியாம உள்ள நுழைஞ்சது பெரிய தப்பா போச்சு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் இந்த எலக்ட்ரிக்கல் ஸ்கூட்டருக்கு சார்ஜ் போடுறதுக்காக பார்க்குறாங்க. இதுக்கு பெட்ரோல் போட வேண்டிய அவசியமே கிடையாது. நம்ம ஃபோனுக்கு சார்ஜ் போடுற மாதிரி ஈஸியாக சார்ஜ் போட்டு போயிடலாம். ஆனால் அதுலேருந்து திடீர்னு நெருப்பு வர ஆரம்பிக்கவும் ஆள் கொஞ்சம் பதறி தான் போனாங்க.